ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் காவேரி மீட் பண்ணாமல் அந்த ஒரு எபிசோட் வந்து ஃபுல்ஃபில் ஆகலைன்ற மாதிரி தான் இருக்குது நம்மளோட மனசில். அது சீக்கிரமாகவே நடந்துரும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையோட ஹோப்போட சீரியலை பார்க்குறோம். கண்டிப்பாக நடக்கும், பார்ப்போம். இன்னொரு பக்கம் இன்றைக்கி வந்து காவேரி ஃபோன் பேச வெளில போயிருக்காங்க. இவங்க எல்லாம் விஜய் பற்றின டாக்ஸ் போயிட்டுருக்கு. எனக்கு லாஜிக் புரியவே இல்லை சுத்தமாக. விஜய் செத்து போயிட்டாரு அப்படின்னு இவங்களாவே டிசிஷன் போயிடும் அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சு இவங்களாவே முடிவு பண்ணிட்டாங்க. அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, பொண்ணோட கணவர் இறக்குறாரு அப்படின்னும் போது அதுக்கு போகாமல் இருப்பாங்களா? என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட கேட்காம இருப்பாங்களா? அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அவரோட டாபிக் எடுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. எப்படி எப்படி அந்த குழந்தை வளருது என்னன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி. அவங்க அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிருந்தாலும் நிவின் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு முறை போய் பார்த்துருக்கலாம் இல்லையா? எனக்கு எதுவுமே தெரியல என்ன லாஜிக்கில் சீரியல் போகுது அப்படின்ட்டு. அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க, நான் போய் பா நான் செக் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நிவின் சொல்கிறாரு. எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல, அந்த குழந்தைய நம்மளே வச்சுருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரியோட அம்மா ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. காவேரி ஓடி வந்து எனக்கு ஜாப் கிடச்சிருச்சு, பெரிய ஆளுங்களோட பசங்களும் சினிமா நடிகர் நடிகைகளோட பசங்களும் படிக்கிற ஸ்கூலில் வேலை கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்ம நம்ம குடும்பம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு வேலை இது அப்படின்ற மாதிரி. அம்மா போப்போறியாடின்னு கேட்கவும் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போகிறோம் அப்படின்னும், இல்லை இவ திருவள்ளூரில் போய் செட்டில் ஆகிட போகிறா, கங்கா வந்து கொடைக்கானல் போயிட்டா, இப்போ என் கூட தானே நீ இருந்தாகணும், எப்படி உன்னை விட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி காவேரி. இந்த பக்கம் விஜய் தாத்தா அப்புறம் நம்ம குட்டி காவேரி மூணு பேரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. காவேரி ஒரே ஒரு வாய் ஊட்டுப்பா, நீ ஊட்டி விடு நான் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை ஸ்கூல் போக போகிற, நீ தனியாக தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா நான் கேட்குறத கொடுப்பீங்களா, வாங்கி தருவீங்களா அப்படின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் கேட்குறாங்க, வாங்கி தரேன், இன்றைக்கி உன் பர்த்டே, என்ன கேட்டாலும் உன் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ட்டு. அப்போ பெருசாக கேட்டிருக்கலாமோ அப்படின்ட்டு யோசிச்சு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு காவேரி கேட்குறது. அம்மா அப்படின்றத கேட்ட உடனே விஜயோட அந்த ஃபேஸ் வந்து மாறிடுது, ரியாக்ஷன். ஆனால் இப்போ வரைக்கும் அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் காவேரிக்கு, குட்டி காவேரிக்கு தெரியல. அம்மாவோட ஃபோட்டோவும் காட்டாமல் தான் இருக்காங்க போல இருக்கு. அப்போ இன்கேஸ் காவேரியை பார்த்தாலும் தன்னோட அம்மா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. இன்னொரு சைடு தாத்தா எழுந்து தூர போனது குற்ற உணர்ச்சியினால தூர போனாரா, இல்லை பேத்தியை சமாளிக்க முடியல, பேரன் வேதனைப்படுறதை பார்க்க முடியலன்னு தூர போனாரான்னு தெரியல. பாட்டி இருந்த வரைக்கும் கூட ஓகே, இப்போ பாட்டி சித்தின்னு யாருமே கிடையாது. அந்த காவேரி அந்த பொண்ணு மேலே கொஞ்சம் கூட அந்த ஒரு மனிதாபிமானம் இல்லையா? கூட இருந்து அந்த குழந்தை கஷ்டப்படுறது, பேரன் கஷ்டப்படுறது, இதெல்லாம் பார்த்து கூட எப்படி அப்படி எழுந்து தூரமாக போக முடியுது அப்படின்னு தெரியல. ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ காலம் கடந்து போச்சு, பசுபதின்ற ஒரு பர்சனே எங்கன்னு தெரியல, இவங்களும் ஊரை விட்டு வந்துட்டாங்க, இப்பயாச்சும் காவேரி பற்றி பேசியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இன்னொரு சைடு அம்மா வந்து உன்னை பார்க்க கண்டிப்பாக வருவாங்கடா ஒரு நாள் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சமாதானப்படுத்துறாரு. இன்னொரு பக்கம் காவேரி தோசை சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க அம்மாட்ட. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும் காவேரின்னு சொல்லும்போது, கல்யாணம்லாம் வேணாமா, நான் உன் கூடவே இருக்கேன், ஆளாளுக்கு ஒரு ஒரு மூலைக்கு போயிட்டாங்க அக்காங்களும் த தங்கச்சியும், நானாவது உன் கூட இருக்கணும்ல, எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம், இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு குட்டி காவேரியை ஸ்கூலில் கூப்பிட்டு போகிறதுக்காக விஜய் வந்து சுற்றி சுற்றி சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காரு. ஒரு பொறுப்பான அப்பாவா செம்ம அழகாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வேலைக்கிரமாக கொடுக்குறாங்க. இல்லை இல்லை அவள் ஸ்கூல் போகல, அட்மிஷன் போட தான் போகிறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ரொம்ப நல்ல ஒரு அழகான எபிசோட். இந்த சைடு விஜய் வந்து காவேரியோட ஃபோட்டோ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ வச்சு ஃபீல் பண்ணது அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு உண்மையாகவே. என்னை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு நீ சொன்னது, ஏன் காவேரி என்னை விட்டு தனியாக போன அப்படின்னு அவ்வளோ ஒரு அழுகு.